இன்றைய நாளுக்குரிய வார்த்தை மத்தேயு 5வது அதிகாரம் 13வது வசனம். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. இந்த காலை வேளையில வார்த்தை நம்மை பார்த்து சொல்லுகிறது, நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். இந்த உப்புடைய குணம் எல்லாருக்கும் நன்றாக தெரியும். இந்த உப்பை நம்முடைய உணவுகளில் நம்ம கலந்து சாப்பிட்றோம். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உப்பில்லாத பண்டம் குப்பையில் அப்படிம்பாங்க. உப்பு சேர்க்காத பொருட்கள் நமக்கு நல்ல ஒரு சுவையை தராது. ஆனால் இதற்கும் மேலாக நீங்கள் அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏசப்பா வாழ்ந்த காலத்தில் பார்த்தீர்கள் என்றால் இந்த உப்புடைய உபயோகம் ரொம்ப ரொம்ப பெரிதாக இருந்தது. இந்த காலத்தில் நம்ம மீட், அதாவது இறைச்சி வகைகளை நம்ம பதப்படுத்தி வைக்கிறதுக்கு நம்ம ஃப்ரீசரை யூஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த காலத்தில் அந்த வசதியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. என்ன செய்வாங்கன்னா, இந்த மீட்டை பதப்படுத்தி அது கெட்டு போகாமல் இருக்க செய்வதற்கு இந்த உப்பை தான் பயன்படுத்துவாங்க. அதனால தான் ஏசப்பா அந்த வார்த்தையை அழகாக சொல்லியிருக்கிறார், நீங்க பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். அப்படின்னா என்ன? மற்றவர்களை கர்த்தருடைய வழியில நடத்தக்கூடிய ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அதைத்தான் அந்த வார்த்தை நம்மை பார்த்து சொல்லுகிறது. அப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த காரியத்தை, எந்த காரியத்தை? மற்றவர்களை கர்த்தருடைய வழியில நடத்தக்கூடிய காரியத்தை நாம் செய்ய வேண்டும். அதுக்காக கர்த்தர் சொல்றார், நீங்க பூமிக்கு உப்பா இருக்கிறீங்க. பூமியில் உள்ள ஜனங்களை பாதுகாப்பதற்காக, அவர்களை கர்த்தருடைய வழியில நடத்துவதற்காக, அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்வதற்காக, அவர்களை ரட்சிப்பின் வழியை காட்டி அந்த வழியில நடத்தி செல்வதற்காக கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றார், என் மகனே மகளே, நீ பூமிக்கு உப்பாக இருக்கிறாய். மற்றவர்கள் கெட்டு போகாமல் பாதுகாக்க வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பை கர்த்தர் உங்களுக்கு என்று கொடுத்திருக்கிறார். பாருங்க, சிம்சோனுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனை உப்பாதான் வச்சிருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை எதிரிகளிடத்திலிருந்து ரட்சிப்பதற்கு, அவர்களை பாதுகாப்பதற்கு உப்பாக வைத்திருந்தார். அந்த உப்பு சாரமற்று போயிடுச்சு. கடைசியில என்னாச்சு? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில சிம்சோன் கடந்து போகிறான். பாருங்க, அவனுடைய கண்ணை புடுங்கி சிறைச்சாலையில போட்டு மாவு அரைக்க வச்சு அவனை வேடிக்கை காட்டுகிற ஒரு கருவியாக மனுஷரால் மிதிக்கப்படக்கூடிய அந்த காரியத்தின் வழியாக அவன் கடந்து போனான். காரணம் என்ன? அவனுடைய உப்பு சாரமற்று போய்விட்டது.
ஆமா, எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த கால வேளையிலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்தா சொல்றார், நீங்க பூமிக்கு உப்பா இருக்கிறீங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களை ரட்சிப்பின் வழியில நடத்தக்கூடியவர்களாக நாம இருக்கிறோமா? கர்த்தர் நமக்கு தந்த அந்த பொறுப்பை நம்ம செய்கிறோமா? எல்லாரையும் கர்த்தர் உப்பா தான் வச்சிருக்கிறார். யாருமே கர்த்தர் உப்பு இல்லை அப்படின்னு ஒதுக்கி வைக்கல. இந்த பூமியில கர்த்தரால் பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள், ரட்சிப்பின் வழியை தரித்து கொண்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் பொறுப்பை வைத்திருக்கிறார். உப்பாக இருக்கணும், மற்றவர்களை கெட்டு போகாமல் வழி நடத்தக்கூடிய ஒரு பொறுப்பை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த காரியத்தை நம்ம செய்கிறோமா? அப்படி இல்லாட்டா வார்த்தை சொல்லுகிறது, நீங்க வெளியில கொட்டப்பட்டு போவீங்க, மனுஷரால் மிதிக்கப்பட்டு போவீங்க. இந்த வார்த்தையினுடைய ஆழத்தை நாம் உணர்ந்து இந்த கால வேளையில இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இன்னைக்கு நாம ஒப்பு கொடுப்போம். என் ஆண்டவரே, நான் பூமிக்கு உப்பாக வைத்திருக்கிறீங்க, அதற்காக உமக்கு நன்றி. என்னை உப்பாக வைத்திருக்கிறீங்க, உமக்கு நன்றி. இந்த பொறுப்பை நான் உண்மையோடு உத்தமத்தோடு நான் செய்ய போகிறேன். மற்றவர்கள் கெட்டு போகாமல் அவர்களை வழி நடத்துகிற அந்த காரியத்தை நான் நிச்சயமாக செய்து முடிப்பேன் அப்பா என்று சொல்லி நீங்க கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை அதிகமாக பயன்படுத்துவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளில் இதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீங்க பூமிக்கு உப்பாக வைத்திருக்கிறீங்க. இவர்களை நீங்க ஆசீர்வதித்து வைத்திருப்பதன் நோக்கம் மற்றவர்களை வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி, இவர்களுக்கு வரங்களை கொடுத்து வைத்திருக்கிறதன் நோக்கம் நீ மற்றவர்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக, இவர்களுக்கு நல்ல ஊழியங்களை வைத்திருப்பதன் நோக்கம் மற்றவர்களுக்கு ரட்சிப்பின் வழியை காண்பிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று அதை உணர்ந்தவர்களாக இந்த காலை வேளையில ஏசப்பா என்னை பயன்படுத்துங்க, என்னை உப்பாக பயன்படுத்துங்க என்று சொல்லி யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில புதிய பலனை கொடுங்க, புதிய வரங்களை கொடுங்க, புதிய ஆசீர்வாதங்களை கொடுத்து மற்றவர்களை ரட்சிப்பின் வழியிலே நடத்துகிறவர்களாக மாற்றும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.